ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point. இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பீங்க. இந்த நான்வெஜ் டேஸ்ட், அதாவது கறி குழம்பு சுவையில Meal maker gravy உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. அடுப்புல பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு 150 கிராம் வந்து மீல் மேக்கரை வேக வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகிற வேகறதுக்கு. வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து வெந்துட்டு இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆச்சு. இப்போ மீல் மேக்கர் நல்லா வெந்து உப்பி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தோம். மீல் மேக்கர் வந்து வடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ மறுபடியும் பச தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மறுபடியும் இதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சுத்தமாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ மீல் மேக்கரில் 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதை ஒரு இடம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா நல்லா இதில் கோட்டிங் ஆயிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ என்ன சூடாயிருச்சுங்க. நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருந்த மீல் மேக்கரை போட்டு ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் போட்டோன்னே எடுக்க வேண்டாங்க. ஒரு 30-40 செகண்ட் கழித்து திருப்பி விட்டுறலாம். ஒரு 30-40 செகண்ட் ஆச்சுங்க, நம்ம திருப்பி விட்டுறலாம். பாருங்க, இப்போ மீல் மேக்கர் பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சட்டியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அதில் பொரிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை வச்சாச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சுங்க. தேவையான அளவு கடல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, 2-3 பட்டைத்துண்டு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு 4 கிராம். இது கூட ஒரு 200 கிராம் வெங்காயம். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ஷேடு வந்துட்டு இருக்கு. இப்போவே நம்ம என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. ஒரு 5 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியில் ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஜூஸ் அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்திருக்கோம் அரைச்சு. இதோட பச்சை வாசனை போட்டோம், அது வரைக்கும் கலரி விட்டுலாம். தக்காளியில எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தேவைப்படுறதுனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கரில் கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம். அதில் ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம்.
இப்போ பொரிச்சு வச்சுக்கிற மீல் மேக்கர்லாம் சேர்த்தியாச்சுங்க. பாருங்க, பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் கொதிச்சதுன்னா இந்த கிரேவியில் இருக்கிற மசாலாலாம் அதுக்குள்ளே இறங்கி இன்னும் டேஸ்ட் கூட கொடுக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியமான ஃப்ளேமில் விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கறி குழம்பு சுவையில் இப்போ புரட்டாசி மாசத்துல சாப்பிட முடியாத சொல்லி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. செம்மையாக இருக்கும். நல்லா சுடுசாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நீங்கள் கஸ்தூரி மேத்தி வச்சுருந்தீங்கன்னா ஃபைனலாக கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட இல்லாதனால கொத்தமல்லியில் தூவியிருக்கேன். அவ்வளோதாங்க, இது இறக்கி வச்சிடலாம். கறி குழம்பு டேஸ்ட்டில் Meal maker gravy உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்ல ஒரு மட்டன் கிரேவி என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருக்கு. புரட்டாசி மாசத்துல மட்டன் சாப்பிடாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.